அம்மன் அருள் டிவி நேர்களுக்கு அன்பான வணக்கங்கள் உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள் என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம் குருவை போற்றுவோம் இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் சுக்கரனுடைய பெயர்ச்சி சுக்ர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம கன்னி கன்னிராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார் அவர் பெயர்ச்சியாகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில இருப்பார் சிம்ம ராசிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார் கன்னிராசிக்கு அவர் பயிற்சி ஆகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துவோம் அதாவது லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதன லக்கணத்துல ஒரு பயிற்சி ஆகிறாரு புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு சுக்குரன் கேது கண்ணில இருக்கு சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டில் இருக்காரு ராகு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்காரு அவர் பெயர்ச்சி ஆகலை இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்ரன் வந்து இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார் சுக்ரன் அப்படின்னா யாரு சுக்ரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்குமே மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே விருச்சக ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதி உண்டு அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேல் அது சுடுதண்ணீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இந்த விருச்சக ராசி விருச்சக ராசியினுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கும் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியான மேசத்துக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான் அவர் ரிஷப வீட்டில் குருவோட சேர்ந்து இருக்கார் குருவோட சேர்ந்து இருந்து உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வைய்டா பார்க்கறாரு குரு பார்த்தால் கோடி நன்மை இந்த சுக்கர பயிற்சியானது உங்களுக்கு ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் உள்ள அதிபதி தான் சுக்கர பகவான் அவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றார் லாபஸ்தானத்துக்கு வந்து கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல அவர் நீசம் பெறார் அவர் நீசம் பெறக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கு வந்து ஒரு சில நன்மையை தர வாய்ப்பு உண்டு ஒரு சில தீமைகளும் நடக்கும் என்னங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம் இந்த உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சுக்கரன் வந்து அமையறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெறுறது ஒரு சில பாதிப்புகள் ஆனா உங்களுடைய பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம் அதை குரு பாக்குறாரு அப்ப ஒரு சில நன்மைகள் உண்டாகும் ஒருவருக்கு சுக்குரன் வந்து பிறப்பு ஜாதகத்தில் சுபஸ்தானத்தில் அமைய பெற்றால் அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அந்திம காலம் வரை வாழ்க்கையில் சகல செல்வத்தோடு செல்வ செழிப்போடு வாழ்வார் அப்ப இந்த செல்வ செழிப்பு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லது அப்படிங்கிறதுக்கு செல்வ செழிப்புன்னு நம்ம சொல்லி சொல்றோம் இந்த சுக்கரனாகப்பட்டவர் சுபஸ்தானத்தில் அமையிறது உலகத்துல உள்ள ஒரு இன்பங்களை எல்லாத்தையும் அனுபவிக்க வைக்கிறது எல்லாம் அவர் சுக்கரனுடைய பணிதான் சகல செல்வங்களும் சகல வகையான இன்பங்களையும் அனுபவிக்க வைக்கிறது அவர் தான் ஆடம்பரமான பகட்டான ஒரு வாழ்க்கை வாழ்க்கை என்பது சாதாரணம் ஆடம்பரமான பகட்டான ஒரு வாழ்க்கை என்பது பெரிய விஷயம் ஒரு வாழ்க்கையில் எல்லாரும் அந்த உயரத்தை எட்டி பிடிக்கிறது கிடையாது ஏதோ அவருடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் சாதிக்க முடியாட்டையும் ஓரளவுக்கு ஒரு வாழ்க்கையை நகர்த்தி போய்கிட்டே இருப்போம் ஆனால் சுக்கரன் வந்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் இருபது வருஷம் எந்த கிரகத்துக்கும் இருபது வருஷம் கிடையாது சனி மகாதச கூட பத்தொன்பது வருஷம் தான் இந்த இருபது வருட காலங்கள் ஒரு வாழ்க்கையில அப்பன் தேடிய சொத்து இல்ல பாட்டன் தேடிய சொத்து இல்ல எந்த சொத்துமே இல்லை அப்படின்னாலும் இவர் மட்டுமே சாதகமாக அமைய பெற்றால் இவருக்கு அந்த தசாபுத்தி காலங்கள் வருது அப்படின்னா த லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ அவருக்கு நல்லாவும் இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில அடிச்சு முடிச்சு மேல சம்பாரிச்சு பெரிய சகல செல்வங்களோட வாழ்க்கை வாழ்ந்துறாங்க ஆனா சாதகமா இல்லை அப்படின்னா என்ன முயற்சி எடுத்தாலும் அளவுக்கு மிஞ்சின ஒரு முயற்சியை எடுத்தாலும் தோல்விங்கிற ஒரு விஷயத்தை சந்திப்பாரு சம்பாதிப்பாரு ஒப்பாரு எல்லாம் பெரிய லெவல்ல வருவார் எல்லாத்தையும் அடிச்சுட்டு அப்படியே ஜீரோவுக்கு வந்துடுவாரு அப்ப இந்த மாதிரி நிலைமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்குரன் கெட்டு போயிருந்தாலும் அஸ்தமனம் வக்ரம் நீசம் திதி திதிசூனியம் இது எல்லாம் ஏதோ ஒரு வாழ்க்கையில பலவீனத்தை சந்திச்சே தீரும் அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க காம உணர்வுகள் ரசனை அழகு அழகிய பொருட்கள் இது எல்லாமே அவருடைய காரகம்தான் இந்த அவருடைய காரகங்களே ஆனாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம் பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம் பணம் ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எவ்வளவோ அதற்கு சொந்தக்காரர் வந்து சுக்கரன் பணம் ஆடை ஆபரணம் அலங்காரமான மாளிகை எல்ல எவ்வளோ எவ்வளோ இதுல எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாசனை திரவியங்கள் சங்கீதம் பொழுதுபோக்கு பள்ளியறை அறை சுகம் வசிப்பிடங்கள் வாகன யோகங்கள் என்னன்னா ஒரு சகல செல்வங்களோடுன்னு சொல்லி அதுதான் சொல்றோம்லாம் சகல செல்வங்களோடு வாழ்க்கை ஒருத்தன் வாழ்கிறேன் அப்படின்னா சுக்ரன் சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நல்ல நிலையில இருக்காருன்னு அர்த்தம் அவர் வந்து ஒரு வகையில பாதிப்பு ஏற்படுது சாதகமா இல்ல நல்ல நிலையில இல்ல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டாரு அவருக்கு எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தும் பலனிக்க போறதே கிடையாது அப்ப அவருக்கு வந்து ஒரு சில பலவீனத்தை சந்திப்பார் நோய் நொடிகளை சந்திப்பார் நீரழிவு நோய்கள் பால்வினை நோய்கள் நீர் சம்பந்தமான நோய்கள் எல்லாத்தையும் சந்திச்சு வாழ்க்கையில அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எந்த ஒரு புடிமானமும் எதுவுமே இல்லாம கடைசியில சும்மா ஒரு வாடகை வீட்டுல கூட இருந்து சாகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட போயிடுவார் அப்போ அவர் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிற சரி நல்லதை அனுபவிக்கிறேன் சரி கெட்டதை அனுபவிக்கிறது சரி அவருடைய வாழ்க்கைக்கு ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான காரகத்துவம் உண்டு பனிரெண்டு ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் அவரவருடைய செயல்பாடுகள் என்பது அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பனிரெண்டு ராசிக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா சாதகமா ஒரு நிலை அமையப்பெறுது அப்படின்னா வாழ்க்கையில செல்வந்தான் இதே பாதகமா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஜாதகருக்கு மனைவிங்கிற ஸ்தானம் எப்படிப்பட்ட நிலையில வருவான் நல்ல நிலையா கெட்ட நிலையா அன்பா இருப்பாங்களா கருப்பார் இருப்பாங்களா சிவப்பா இருப்பாங்களா இந்த நிலை அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நிர்ணயிக்கக்கூடிய தன்மை சுக்ரன் எந்த நிலையில இருக்காரு அப்படிங்கிறத வச்சுத்தான் நிர்ணயிக்க முடியும் அதாவது சுக்குரனுக்கு சூரியனுக்கு பக்கத்துல வந்து மிக அருகில சு சுக்கரன் போறாருன்னா அஸ்தமனம் ஆயிடுவார் புதனும் அதே மாதிரி தொண்ணூறு டிகிரிக்கு உள்ளத இந்த மூன்று கிரகங்களுமே இருக்கும் இந்த புதன் சுக்ரன் சூரியன் மூணுமே முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம் சொல்லுவோம் அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்பு கிரகங்களா இருந்தாலுமே இந்த பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ரகதியும் அடைஞ்சிடும் இந்த வக்ரகதி காலங்கள் அதே மாதிரி தான் நீசமாகிறது வக்ரமாகிறது திதி சுண்ணியத்தில் ஆகப்படுறது இது எல்லாமே வந்து ஒரே நிலையை அடையும் அப்போ இதை பொறுத்தளவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா கடைசி குழந்தையாக இருக்குது ஒரு நாலு குழந்தை அஞ்சாவது குழந்தையாக இருக்குது அப்படின்னாக்கா அது சுக்கரனுடைய சாரமான பரணி பூரம் பூராண நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படின்னா அது குட்டிச்சுக்குறோம் பொன்பொருள் செயற்கை கண்டிப்பாக அடி வாங்குவோம் எல்லா விதத்திலையும் சம்பாரிச்ச விஷயங்களை கொஞ்சம் அளிமானமாக்கும் குட்டி சுக்குரன் மொத்தத்துல குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனா சுக்குரன் வந்து நமக்கு சாதகமா இருக்காரா பாதகமா இருக்காருங்கிற ஒரு விஷயத்த பார்க்காம சொல்லிடக்கூடாது அப்படி சொன்னோம் அப்படின்னா அது தவறான ஒரு இது உங்களுடைய தொழில் பண்றதா இருக்கட்டும் வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும் வெளியூர் போறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உங்களுடைய விதியினுடைய ஜாதகத்தை பார்த்து செயல்படும் போது நல்ல மாற்றம் உண்டாகும் விதி மதி கதி பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு கோச்சார பலன் எல்லாமே கிரகங்களுடைய தசா புத்தி எல்லாமே வேலை செய்யும் அப்ப இதை பொறுத்தளவுக்கு அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையிலையும் சரி கோச்சாரத்திலையும் சரி இந்த பிரபஞ்சத்தில் ஐம்பெரும் பூதங்களினால தான் இந்த பிரபஞ்சமே இயங்குது இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் நானும் இந்த கிரகங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அதுக்குள்ள கட்டுப்பட்டது தான் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த பிரபஞ்சத்தை இயக்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறையா இருக்கலாம் இருந்தாலும் அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய அடிப்படையில் தான் செயல்படுது இந்த கிரகம் இங்கே இருந்தால் நல்லதை செய்யும் இந்த கிரகம் இங்க இருந்தா கெட்டதை செய்யும் அதனுடைய கதிர்வீச்சு நமக்கு கிடைக்கும் பொழுது வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும் தாழ்மை தாழ் தாழ்மை ஏற்படும் இதத்த நம்ம ஜாதகமா முன்னோர்கள் நமக்கு வகுத்து வச்சுட்டு போயிட்டாங்க அப்ப இதை அளவுக்கு நம்ம எடுத்து சொல்ல சொல்றோம் அப்படின்னா எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டிகள் தானே தவிர நம்ம ஒரு கடவுள்லாம் எல்லாம் ஒன்றும் கிடையாது இதை நம்ம சொல்றோம் பரிகாரங்கள் சொல்றோம் கடவுளுடைய பரிகாரத்தை சொல்றோம் அதுல நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல அவரவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு என்னவோ அது மூலயமா நல்லது நடக்க வாய்ப்புகள் உண்டு குருவாகப்பட்டவர் உங்களுக்காக ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்ப்பதினால் இளையதாரம் இரண்டாம் திருமணங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு சேமிப்பு பணங்கள் சேர்க்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடம் காதல் திருமணங்கள் கைகூடம் வெளியூர் வெளிநாடு குழந்தை பேரு சம்பந்தமா வண்டி வாகனங்கள் ஆடம்பரம் வாழ்க்கைகள் சம்பந்தமா இது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு இன்னைக்கு அர்த்தாஸ்தம சனி ஓடிக்கிட்டு இருக்கு சனி பகவான் வக்ரத்துல இருக்காரு அதுவே உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆனால் குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது அந்த தோஷமான இடத்தை கூட பார்க்கும் பொழுது அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதா மாற வாய்ப்பு அப்ப அந்த தோஷங்கள் பறந்து ஓடிவிடும் குருவின் பார்வைப்பட்டாலே குரு பார்த்தால் கோடி நன்மை கோடி நன்மைகள் கண்டிப்பாக உண்டாகும் அது கண்டிப்பா அந்த அமைவை பொறுத்து உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறாரு முயற்சி ஸ்தானத்தை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உறவுகள் சகோதர ஸ்தானங்கள் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு சுமூகமான பிரச்சனைகளா ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை சுமூகமாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகளுமே உண்டு மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் இதனுடைய ஒரு பாதம் அதில் வருது விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம் குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தான் ஏற்படும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அடுத்து அனுசம் நான்கு பாதங்கள் அனுச நட்சத்திரம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் சனி பகவானுடைய தாக்கமே இருந்தாலும் இன்னைக்கு வக்ரம் பெற்று உங்களுக்கு இருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை தருவாக்க உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு இந்த அனுச நட்சத்திரத்துக்கு அடுத்து கேட்டை கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கோட்டை கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்கு ஆனா கேட்டை நட்சத்திரம் கேட்டை நட்சத்திர அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் புதன் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் வக்ரம் பெற்று இருக்க அப்போ ஒன்பது அப்படிங்கிறது வக்ரம் பெற்று இருக்காருன்னா அப்பாவினுடைய உடல்நிலைகள் அப்பாவினுடைய சொத்துக்கள் அப்பாவினுடைய வர வேண்டிய பண வரவு செலவுகள் எல்லாமே கொஞ்சம் முடக்கம் உண்டாகும் இருந்தாலும் அந்த ஒரு சில வழிகள் கொஞ்ச நாளையில சரியாகிறதுக்கான ஒரு வழிவாய்ப்பு உண்டு நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை இந்த ஒரே மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான புதன் சுக்ரன் சூரியன் எல்லாமே தந்துட்டு போயிடும் திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் கூட உண்டு எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய முயற்சியை கைவிடாதீ நன்றி வணக்கம்